ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக. எசாயா புத்தகம் இயல் பன்னிரண்டு இறை வார்த்தைகள் நான்கு மற்றும் ஐந்து. தெய்வீக அனுக்கிரகங்களின் ஆண்டவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கடைசி நாளாம் இன்று கொடைகளின் ஆண்டவரே, உமக்கு கோடி நன்றி கூறுகின்றோம். நீர் அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி போன்றவர். நாங்கள் வரம் கேட்டு வருகின்ற பொழுது கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுப்பவராக இருக்கிறீர். எனவே நன்மைகள் செய்த உமது திருவடிக்கு நன்றி மலர்களால் நாங்கள் அர்ச்சனை செய்கின்றோம். கொடைகளின் ஆண்டவரே, நீர் எமக்கு பரிசளித்த வாழ்வென்னும் கொடைக்காக நன்றி. குடும்பம் என்ற அமைப்பின் வழியாக தந்த பெற்றோர், உடன்பிறப்புகள், பிள்ளைகள், சொந்தங்கள், உறவுகளுக்காக உமக்கு நன்றி. விழும் போது தாங்குகிற நண்பர்கள், நலம் விரும்பிகள், உபகாரிகளுக்காக உமக்கு நன்றி. அறிவொளி ஏற்றிய ஆசிரிய பெருமக்களுக்காக உமக்கு நன்றி. எம்மை தொடர்ந்து வழிநடத்தும் திருச்சபை மற்றும் நாட்டுத் தலைவர்களுக்காக உமக்கு நன்றி. எப்போதும் எமக்கு உறுதுணையாய் நிற்கின்ற அண்டை வீட்டார், அலுவலக நண்பர்களுக்காக உமக்கு நன்றி. கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்ற பொழுது முகம் தெரியாத நிலையிலும் எங்களுக்கு வந்து உதவிய நல்ல உள்ளங்களுக்காக நன்றி. எமக்கு வழிகாட்டுகின்ற பெரியவர்கள், முதியவர்கள், அனுபவஸ்தர்களுக்காக உமக்கு நன்றி. எமக்கு உணவளிக்கும் இயற்கை என்னும் உன்னத கொடைக்கும் அதில் வாழும் தாவரங்கள், விலங்குகள், ஜீவராசிகளுக்காகவும் உமக்கு நன்றி. கடந்த ஆண்டு முழுவதும் யாம் எடுத்த புதிய தீர்மானங்களை செயல்படுத்த நீர் அளித்த ஆற்றலுக்காக நன்றி. கடந்த ஆண்டு முழுவதும் யாம் செயல்பட தேவையான வலிமையை தந்தமைக்காக உமக்கு நன்றி. கடந்த ஆண்டு முழுவதும் யாம் சந்தித்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீர் கொடுத்த ஞானத்திற்கும் நிதானத்திற்கும் நன்றி. கடந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் விழுகின்ற பொழுதெல்லாம் எழுந்து நிற்க நீர் தந்த மன வலிமைக்கு கோடான கோடி நன்றி. சேனைகளின் ஆண்டவரே, நீர் செய்த அனைத்தையும் சொல்லிவிட எமக்கு நேரமும் போதாது. எனவே நாங்கள் மூன்றெழுத்து முத்து என்று அழைக்கப்படும் நன்றி என்ற வார்த்தையினால் உமது திருவடிக்கு நாங்கள் மலரஞ்சலி செலுத்துகின்றோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி.